ஹை வர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம கார் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் உள்ள காசோட ரேட்டு ஹை அப்படின்னு நிறைய பேர் நிறைய வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எந்த அளவுக்கு அதிகம் அப்படிங்கிறதையோ எந்த அளவுக்கு கம்மி அப்படிங்கிறதையோ கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒவ்வொரு வண்டியோட ரேட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து கார் வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க குவாலிஸ் ரெண்டாயிரத்தி நாலு மாடல், பவர் ஸ்டேரிங் ஏசி வண்டி, ஃபுல் இன்டீரியர் வெரி நீட்னஸாக இருக்கும். டீசல் இன்ஜின் ரெண்டாயிரத்தி நாலு.
மாடல்
இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. டீசல் இன்ஜின், டாப்பு மே அப்போசர் எல்லாமே நல்லாயிருக்கும். டாப் ஏசியோடு இருக்குது.
டிவி
டிவி டெக் எல்லாமே இருக்குது. ம் பெயிண்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூசர்
என்ன வண்டி?
குரூசர்
குரீசரா?
ரெண்டாயிரத்தி நாலு ஒரே ஓனர். இது
வண்டி நல்லா இதாக இருக்கும்.
இயர்லி டேக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வருஷத்துக்கு. ஒரு வருஷமே ரெண்டு ஐநூறு தான் டேக்ஸ் வரும். இன்சூரன்ஸ் ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு வாடகை வண்டிகளுக்கு இது செட் ஆகும். கூண்டு வண்டி உள்ள செட்டிங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு.
முடிஞ்சதா?
இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டா ஃபோர்ஸ் குறி குரிசர் ரெண்டாயிரத்தி நாலு model, single owner, diesel engine, நல்லா பதிமூணு கிலோமீட்டர் கிடைக்கும்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா பட்ஜெட்டு.
பதினெட்டு லட்ச ரூபாலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஃபேன்சி நம்பரு, ரெண்டே ஓனரு, ரெண்டாயிரத்தி ஏழு model, top end model, A C power steering power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. Royal fancy number.
டிவியா?
ம் உள்ள டிவி டிவிடி எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
கிலோமீட்ரு எவ்வளோ கிலோமீட்ரு
கிலோமீட்ரு எழுபத்தி அஞ்சு ஓடி இருக்குது.
எவ்வளோ கிலோமீட்ரு கிடைக்கும்?
கிலோமீட்ரு மைலேஜ் கிடைக்கிறது வந்து பதினெட்டு பதினாறு குறையாது.
இதோட புதுசு என்ன ரேட் வரும்?
பதினெட்டு லட்ச ரூபா வரும்.
புது மாடல்.
ம் இது செகண்ட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டே லட்ச ரூபாயில் இருக்குது இப்போ. வண்டி நல்லா இருக்குது. இது ரெண்டாயிரத்தி ஆறு, ஒரே ஓனர், எயிட் ஹண்ட்ரடு. இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூறுரூவா. சிங்கிள் ஓனர், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, வண்டி நல்லாயிருக்கு. எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் தான்.
கொஞ்சம் இன்டர்னல் இருக்கு.
இது வேகனாரு.
இல்லை, இப்போ எதுக்கு பொறுப்புனா தேங்காய் வாரம் ஒரு ஆயிரத்தி நானூறு பன்னெண்டாயிரத்தி ரூபா வாங்கணும்.
<laughs> மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு வேகனர், ஒன்று எழுபது வரும். எல்பிஜி எல்லாம் எண்டாஸ், புக்கு எல்லாம் கரண்ட்டு, பவர் ஸ்டேரிங், ஏசி, நாலு டயரும் முக்கால் கண்டிஷன் இருக்குது. ஒன்றே முக்கால் வரும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே செம்மையாக இருக்குது.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
கிலோமீட்டர் ஓட்டி இருக்குது அறுபதாயிரம் ஓடி இருக்குது. இந்த ஓம்னியை பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு மாடல், லோவஸ்ட்டு ப்ரைஸில் வண்டி நல்ல வண்டி, எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. அறுபத்தஞ்சு ரூபா வரும். பாடி எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. ஆல்டோ ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ஒரு ரூபா பட்ஜெட்டு, பார்த்து பேசிக்கலாம், நேரில் வாங்க. Pure petrol. இந்த எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, மூணு ஓனரு, தொண்ணூறுரூவா பட்ஜெட்டு. இன்டீரியர் அவுட்லுக் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசி உண்டா?
ம் குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. தொண்ணூறுரூவா பட்ஜெட். இந்த ஆல்டோ ரெண்டாயிரத்தி அஞ்சு சிங்கிள் ஓனர், ஒன்று இருபது வரும். பார்த்து பேசிக்கலாம். Pure petrol. Alto basic model, வண்டி நல்லாயிருக்கும்.
நானோ ரெண்டாயிரத்தி பத்து, அறுபத்தஞ்சு ரூபா வரும். பவர் விண்டோ, ஏசி எல்லாமே நல்லாயிருக்கு.
ஓனர்?
ஓனர் ரெண்டு ஓனர். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். டாடா நானோ எல்லாமே கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. Alloy wheel, A C, power windows எல்லாமே நல்லாயிருக்கு.